தமிழும் மலையாளமும் நேற்றும் இன்னலவும் ஒரு விளக்கம். தமிழிலிருந்துதான் மலையாளம் பிறந்தது என்பது அனைவரும் அறிந்ததே. நாம் இப்பொழுது பயன்படுத்தும் சொற்களை விட பழமையான தமிழ்ச் சொற்கள் பலவற்றை மலையாளத்தில் இப்பொழுதும் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். பல தமிழ்ச் சொற்கள் மலையாளத்தில் அதே உச்சரிப்புடன் பயன்படுத்தப்படுகின்றன. சில சொற்கள் உச்சரிப்பில் சிறிதே மாற்றங்களை பெற்றிருக்கின்றன. இன்று என்கிற தமிழ்ச்சொல் மலையாளத்தில் இன்னு என பயன்படுத்தப்படுகிறது. நாளை என்கிற தமிழ்ச்சொல் மலையாளத்தில் நாள என பயன்படுத்தப்படுகிறது. ஆனால் நேற்று என்பதற்கு மலையாளத்தில் இன்னல என வழங்கப்படுகிறது. இச்சொல் மட்டும் எப்படி மாறிப்போனது என ஆராய்ந்தால் நாம் தான் மாறிப்போயிருக்கிறோம், அவர்கள் பழைய தமிழ்ச் சொல்லைத்தான் பயன்படுத்துகிறார்கள் என்பது புலனாகிறது. இந்த செய்தியை திருக்குறள் வைத்திருக்கிறது. நெருநல் உளன் ஒருவன் இன்றில்லை என்னும் பெருமை உடைத்து இவ்வுலகு. நேற்று இருந்த ஒருவன் இன்று இல்லை என்கிற நிலையாமையை பேரு இயல்பாக கொண்டது இந்த உலகம் எனும் பொருள் தரும் இக்குறளில் நெருநல் என்பது நேற்று என்பதை குறிக்கும் பழந்தமிழ்ச் சொல்லாகும். இந்த நெருநல்தான் நென்னல் ஆகி நென்னலே ஆகி இன்னலே ஆகியிருக்கிறது மலையாளத்தில். இதற்கு இன்னொரு சான்றும் மாணிக்கவாசகரின் திருவெம்பாவையில் இருக்கிறது. மானே நீ நென்னலை நாளை வந்து உங்களை நானே எழுப்புவன் என்றலும் நாணாமே போன திசை பகராய் இன்னம் புலந்தின்றோ. பெண்ணே, நேற்று நீ கூறினாய் நாளை வந்து பெண்கள் எல்லோரையும் பாவை நோன்புக்காக எழுப்புவேன் என. ஆனால் இன்றோ நீ வீட்டில் உறங்கிக் கொண்டிருக்கிறாய். நாங்கள் வந்து உன்னை எழுப்பிக் கொண்டிருக்கிறோம். வெட்கமே இல்லையா உனக்கு? நீ நேற்று கூறிய உறுதிமொழி எந்த திசையில் போயிற்று என்பதே இந்த பாடல் வரிகளின் பொருளாகும். இந்த பாடலில் நேற்று என்பதற்கு நென்னலை என்ற பழந்தமிழ் சொல்லையே மாணிக்கவாசகர் பயன்படுத்தி இருக்கிறார். இப்படி தமிழில் வழக்கொழிந்து போன பழந்தமிழ் சொற்கள் பலவற்றை மலையாளம் இன்னும் வழக்கில் வைத்திருப்பது தமிழுக்கு பெருமையே.
தமிழதிகாரம் இது உலகத்தின் முதலதிகாரம். நானிலமும் தமிழ் நிலமே, முக்கடலும் தமிழ் கடலே. தமிழதிகாரம் இது உலகத்தின் முதலதிகாரம்.